ஒருத்தி ஓடி வந்தாளா?
ஒருத்தி வரல, இங்கெல்லாம் ஒருத்தர் வரல.
எங்க? இங்கெல்லாம் வந்தா எங்க அவ?
ஏய், வரலைன்னா
ஏய், வேணாம்.
பாய் பாய், யார் வெளிப்பா சொல்லு.
ஏய், உன்னோட தள்ளுறாங்க.
கண்ணு தெரியாத கொடுத்தானே ஒரு அறிவு இல்லையா?
ஏய், தலை தனியா பாரு, கை கால முறிச்சு விட தள்ளுறாங்க.
மனுஷனாடா? அது பாரு பார்க்கலாம்.
ஏய், இத்தனை நேரமா ஒண்ணு சேர்ந்து என்ன அடிக்கிறீங்களாடா? இருடா வரேன். ஏய், நீ பக்கத்துல நின்னு அடிக்கிறியா? மறுபடியும் வருவீங்க, மறுபடியும் வருவேன்.
ஒன்றும் ஆகாது, நாங்க இருக்கிற தைரியமா இரு, அழக்கூடாது,
ஏ ஏமா யாருமா நீ? உன் விலாசம் என்ன?
நானு நான் நான் வந்து ஒரு அனாதைங்க. எனக்கு யாருமே இல்ல. நானு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவன் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணுனான். அவங்கிட்ட இருந்து தப்பிச்சுதான் நான் உங்ககிட்ட வந்தேங்க.
ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பாதுகாப்பா நாங்க இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு காப்பாத்திட்டோம், நாளைக்கா வந்தா என்ன பண்றது?
அவன் வருது, நான் உன்னை கண்ணா மட்டும் பார்த்துட்டோம். நீ பாருங்க.
ஆமா, ஒன்றும் கவலைப்படாத.
ஏம்மா, யாரு நீ? பொம்பளாட்டி இங்க வந்து இருக்கிற? இப்படி எல்லாம் வரக்கூடாது. இங்க எல்லாம் உனக்கு பாதுகாப்பு கிடையாது. இவெல்லாம் பொழுது முடிஞ்சிட்டு பிச்சை எடுக்க போயிடுவான். நானும் பூஜை முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுவேன். இந்த பொம்பளை நாட்டிலாம் தங்கப்படாது, தெரிஞ்சுதோ?
ஆமாமா, பொம்பளைகளா இந்த ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல தங்கக்கூடாது. அம்மா, நீ யாருன்னு எங்க கிட்ட உன் விலாசத்தை சொல்லுமா, சொல்லுமா.
ஆமா சாமி, சொல்லு, நீ சொல்லு.
வேண்டாங்க. இல்ல
உன்னுடைய அட்ரஸ் சொன்னீங்கன்னா உன்னை பாதுகாப்பா அங்க கொண்டு போய் விட்டுருவோம். இல்லைன்னா பொம்பளைய வச்சு பொழப்பு நடத்துறான்னு எங்களை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, இதெல்லாம் சரிப்படாது. போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும் இவாளா எல்லாம்.
உண்மையை சொல்லிடு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு பொம்பளை இல்லைங்க.
பொம்பளை
ஆனா ஒரு ஆம்பளை மாதிரி.
ஏய், நீ பொம்பளையா ஆம்பளையா நல்லா சொல்லு.
சொல்றேங்க, சொல்றேன். நானு ஆணும் இல்ல, பெண்ணும் இல்ல.
அர்த்தநாரீஸ்வரனா?
ஓ, நீ திருநங்கையா?
அளவானியா?
ஏன் என்னை எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? நானு ஒரு ஜீவன் தானே. ஆணுடைய உடலையும் பெண்ணுடைய உணர்வையும் கொண்ட எனக்கு இந்த சமுதாயத்துல இப்படி ஒரு அசிங்கமான பார்வை இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியல. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? என்ன படைச்ச அந்த ஆண்டவனுடைய தப்பு. எங்க போறது, எப்படி வாழ்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
சாமி,
தயவு செஞ்சு நான் உங்களோடவே ஒரு ஓரத்துல இருந்திருந்தேன்.
சாமி, அந்த பொண்ணை பார்த்தா பாவமா தெரியுது. சாமி, இங்கேயே இருக்கு.
ஆமா முகமது, ஜோசப் சொல்றது சரிதான். பாவம், அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவ இங்கேயே இருந்துட்டு போறா. நம்மளால முடிஞ்ச பாதுகாப்பை கொடுத்து வச்சுப்போம்.
கரெக்ட் சாமி, கரெக்ட். இந்த மாதிரி பசங்க வெளியே போனா இந்த சமூகம் எங்களை சீரழிச்சிடும். நீங்க சொன்னது நான் இல்லை.
ஆமா,
இந்த மாதிரி நீங்க இங்க பத்திரமா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு அடாவடித்தனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைக்கி போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே நான் இங்க அமைதியாவும் ஒழுக்கமாவும் நான் இருப்பேன்.
சமத்தா இருக்கணும்.
இல்ல
சாப்பிடலையா?
இப்படியா பேசிக்கிட்டே இருந்தா பசிக்குது, சாப்பிடலாம்.
ஆமா சாமி,
சாப்பிடு சாப்பிடு
இல்ல, எனக்கு சாப்பாடு
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுமா, சாப்பிடு.
வேண்டாம். எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
ஏன்
எனக்கு தூக்கம் தான் வருது. நான் முதல்ல தூங்கணும். சரியா என்னால தூங்க முடியல. பசிச்சாலும் என்னால பசி உள்ள போகாதுங்க.
வேற என்ன?
என் பேரு பேரு அப்பா அம்மா வச்ச பேரு பேரு மாதவி.
உன்னை நான் மாதவன் கூப்பிடுறதா மாதவின்னு கூப்பிடுறதா?
என்ன மாதவின்னே கூப்பிடுங்க.
மாதவி
முகமது சொல்றத கேளு, கொஞ்சம் சாப்பிடு. வெறும் படுக்க கூடாது.
சாப்பிடு.
ராத்திரியில நரி வந்து வயிற்ற தொட்டு போகும்பா.
சரிங்க, நான் தூங்குறேன்.
எல்லாம் பார்த்துக்கலாம். காலையில அவங்க தொழில் பார்க்கணும்.
சரி போய் நானும் காலையில வரேன்.
நம்மளும் நாலு தெருவு போகணும்.
இருக்கட்டும், எடுங்க. அதெல்லாம் தான் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், அப்படிலாம் தான் இருக்கும். அதெல்லாம் முடியாது. இப்போ இப்போ அதை எடிட் பண்ணட்டும். சும்மா உட்காந்து நான் தான் மாதிரி கேட்பேன்.
மாதவனே வந்துட்டான்னா
அவனை
நீ சொல்லாத, அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணி.
நம்ம மாதிரி கோயிலுக்கு
கூப்பிட்டுக்கிறா.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ மாறி விழுந்தாங்க. அம்மா யாருமா நீ? எந்திரிம்மா. மாதவாவா? அம்மா மாதவானா? மாதவன் நீங்க யாருமா? மாதவன் ஐயரு கூட போயிருக்கிறான். ஜோசப் முகமது மாதவனை கேட்கிறாங்க.
அம்மா, நீங்க எப்படி வரீங்க? அப்பா நல்லா இருக்காங்கம்மா.
மாதவா, நான் அப்பாவுக்கு தெரியாம வீட்டை விட்டு வந்துட்டேன். இனி என்னைய பார்த்தாருன்னா அவ்வளவுதான். வாடா வீட்டுக்கு போலாம்.
அம்மா, நான் வீட்டை விட்டு வந்தாலும் உன் ஞாபகமாவே தான் இருந்துச்சு எனக்கு. இந்த உடம்பு மட்டும்தான் இங்க இருக்கதா தவிர்த்து என் மனசெல்லாம் உங்ககிட்ட தான் இருந்துச்சு, உங்ககிட்ட.
ரொம்ப நன்றி ஐயா.
இதுதான் மாதவனோட அம்மாவா?
மாதவன் ரொம்ப நல்ல பையன்.
ஆமாமா, மாதவன் நல்ல பையனா இருக்கான். மாசம்னாலே என்னன்னு எங்களுக்கே புரியுது.
சரி, மாதவன் இந்த இடத்துக்கு வந்த பின்னாடிதான் அன்பு பாசம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
ரத்த சம்பந்தப்பட்ட உறவு பங்கோட இருக்கிறதுமா.
சரியா சொன்னேன் கோங்கோ, சரியா சொன்னேன். நாங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறோம். நம்ம எல்லாம் இங்கேயே ஒன்னா இருக்கலாமா, கவலைப்படாதீங்கோ.
சரி அம்மா, இன்னைக்கு கிறிஸ்மஸ். இந்த கோசப்பண்ணனுடைய தங்கச்சிக்கு அவங்களுக்காக பிரேயர் பண்ணிட்டு சாப்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம்மா. நீங்க எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும்.